பானி பூரி விற்கும் மோடி.
2011 में मैं जब यहाँ पे आया तब भी मुझे ऐसा बोलते थे, काका आप साइड बिजनेस बहुत जल्दी लग रहे हो, ये दाढ़ी वाड़ी बढ़ाओ।
குஜராத் மாநிலத்தில் துளசி பானி பூரி என்ற பெயரில் அனில் பாய் தக்கர் என்பவர் பானிபூரி கடை நடத்தி வருகிறார். இவர் தோற்றமானது பிரதமர் மோடியை போலவே இருக்கிறது என்றே கூறலாம். பிரதமர் மோடி போன்ற உடை, தாடி, மீசை மற்றும் முக அமைப்பு ஆகியவற்றை பிரதமரை போன்றே தோற்றம் ஒத்திருப்பதாக கூறுகிறது. இதனால் அவர் உள்ளூர் மக்களால் பிரதமர் மோடி என்று அழைக்கப்படுகிறார்.
आजकल उठता है
இந்த வீடியோவை பார்த்த அனைவரும் பிரதமர் மோடி பானி பூரி விற்கிறார் என கூறி வருகின்றனர்.
तैयारी रहती है एकदम। ये तीखा खट्टा, हाँ, धनिया पुदीना गरम मसाला सब डाल के तीखा खट्टा पानी जो रनिंग में होता है वही है। हमारे सौराष्ट्र में ज़्यादातर मीठा पानी खाया जाता है। गुजरात में बहुत कम जगह पे मिलता है, मगर हमारे सौराष्ट्र में जूनागढ़, राजकोट वो डिस्ट्रिक्ट में ज़्यादा है।
குளித்து கொண்டே லாரி ஓட்டும் நபர். நாடு முழுவதும் கோடை வெயில் கடுமையாக சுட்டெரித்து வருகிறது. காலை 9 மணி மேல் வெயில் தாக்கம் படிப்படியாக அதிகரித்து மக்களை அலற ஓடச் செய்கிறது. குறிப்பாக காலை 11 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை மக்கள் வீடுகளை விட்டு வெளியே செல்ல அச்சப்படுகின்றனர். வாகன ஓட்டிகளும் கடும் சிரமத்துக்கு ஆளாகின்றனர். தற்போது ஓட்டுநர் ஒருவர் லாரி ஓட்டிக்கொண்டே இருக்கையில் ஒரு கையால் குளித்து கொண்டே செல்லும் காட்சி வைரலாகி வருகிறது. லாரி கியர் பாக்ஸ் அருகே அண்டாவில் குளிர்ந்த நீரை நிறைத்து வைத்துக் கொண்டு அதனை தலையிலே ஊற்றி குளித்தபடியே ஓட்டுவது பார்ப்போரை வியப்படை செய்கிறது. இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.
Thanks for watching.